Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கிட்ட வந்து ராகவ் சொல்கிறாங்க, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் சொன்னதை உடனே அபி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் என்னுடைய மனசு மாற கொஞ்சம் டைம் எடுக்கும், அது வரையும் நான் இங்கே இருக்கேனேன்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உடனே ராகவ் அதுக்கு அப்போ நானும் இங்கே இருக்கட்டுமா, உனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அபி, உங்களால் இங்கே இருக்க முடியுமா, உன்னாலே இங்கே இருக்க முடியுன்ற போது என்னால் ஏன் இருக்க முடியாது, கண்டிப்பாக என்னாலையும் இருக்க முடியும்னு சொன்னது உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டு நம்ம அபி சொல்கிறாங்க. உடனே நம்ம அபியோட அப்பா அம்மா அத்தை கிட்ட போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, இங்கே பாருங்க அத்தை, அபியோட மனசு மாறுற வரைக்கும் அவளுக்கு இங்கே இருக்கணும்னு தோணுதான், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைனாலும் நான் இங்கே இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆண்டாள் வந்து, என்ன தம்பி இது கேள்வி, இது உங்களுடைய வீடு, உங்களுக்கு விருப்பம் இருக்குந்தா நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் இங்கே தங்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எங்களுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா உங்களால் வந்து இந்த வீட்டில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாதுன்றாங்க. அபி இருக்கும்போது என்னால் இருக்க முடியாதா, வீடு பெருசாக இருக்கிறது பிரச்சனை இல்லாத மனசு ரொம்ப பெருசாக இருக்கணும், அது உங்ககிட்ட ஏராளமாக கொட்டி கிடக்கு, எனக்கு இங்கே இருக்கிறது சந்தோஷம் தான் ராகவ் சொல்கிறாங்க. இதை கேட்ட அபியும் சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சு.